சமீபத்தில் ஒரு விஷயம் வந்துச்சு. இப்போ நான் இங்கே வந்தது காரணமே சாச்சிக்காகவும் ஐயாக்காகவும் தான் வந்திருக்கேன். இப்போ அம்மா தவறிட்டாங்க. தவறி வந்து ஒரு ஒரு போன சண்டே அன்னைக்கு தவறிட்டாங்க. நான் யாரும் வெளியே அனுப்பவே இல்லை. நான் மறுநாள் இன்டர்வியூ போனேன். ஏன் அப்படின்னா துடிக்காது என்பது ரொம்ப அழகாக நாசுக்காக சொல்லுவாங்க வீட்டை.
நாசுக்கா எப்படின்னா, இப்போ புதுசாக நீங்கள் ஒரு வேற ஏதாவது இம்ப்ரவைஸ் பண்ணி நடிக்கிறீங்க அப்படி இது எப்படி இருக்கு?
நிச்சயமா
சூப்பராக இருக்கு, ஆனால் வேண்டாம்.
பயங்கர கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பாடா. நடிச்சு முடிச்ச பிறகு செம்மையெல்லாம் எல்லாம் பாராட்டிடுவாங்க.
ஆ.
அந்த டேக் ஓகே பண்ணிக்கிங்க, ஒன்று பண்ணிக்கிங்க, எனக்காக ஒரு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அதுதான் இருக்கும் படத்துல.
இதில் யாருக்கு பேர் கிடைக்குது? எல்லாருமே sathish சார் சூப்பராக பண்ணியிருப்பாரு, mime gopi அண்ணன் எப்பயுமே சூப்பராக பண்ணுவார், பாவலு பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
எப்போ தான் பண்ணுவார், அந்த ஒரு கேப் விட்டுல எப்பவுமே சூப்பர் பண்ணுவார் பாவலு. அது எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய கரெக்டு தானே?
நான் எதுவும் சொல்லலைங்க. உங்களுக்கு கையில சட்டம் கிடைச்சிச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க பர்சனலா?
அவரு அங்கிருந்து சொல்லிட்டு வந்தாங்க, நான் யோசிச்சேன்.
ஓஹோ, அதனாலதான் உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கிறீங்க ரொம்ப நேரம்.
அதுக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். அப்போ அங்கேருந்து ஆரம்பிங்க. உங்க கையில கிடைச்சேன். ஸ்கூல்ல ஒரு வாட்டி கேட்டாங்க, ஒரு நாள் அந்த முதல்வன் வந்த டைம் ஹெட்மாஸ்டர் கேட்குறாரு, ஒரு நாள் முதல்வராக ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணால் ஒரு நாள் நீ இருந்தால் என்ன பண்ணுவேன்? லீவ் போட்டு வீட்டுக்கு போயிருக்கேன். ஏன் அப்படின்னா ஒரு முதல்வருக்கு ஒரு நாள் லீவ் எடுக்க கூடாது. ஆனால் இந்த பதில் சூப்பர் இல்லை. இந்த படத்தை ஏன் நாங்களாம் வந்து பாருங்க, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்களாம் வந்து பாருங்க.
இந்த குழந்தைலாம் சாப்பிடல அப்படின்னா அந்த மாமாட்ட புடிச்சு குத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அந்த மாதிரி.
இந்த படத்தை நீங்கள் போட்டுட்டு அவரோட சீன்ஸ் எல்லாம் போட்டு கண்டிப்பாக விடலாம், எந்த குழந்தையும் சாப்பிடலாம். நிஜமாவே இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் பார்க்கல.
So sweet. அதனாலதான் ரொம்ப நேரமா தன்னடக்கத்துல இருக்காரு.
அவ்வளோ இல்லை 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 ஸ்பாட்டில் ஒரு சீன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். நீங்கள் ஒரு 4 வேரியேஷன் காட்டுவார். இப்படி வந்து உட்காருட்டா, இப்படி இது பண்ணட்டா.
இங்க சரியா கேட்காம இல்லை பேசும்போது இதெல்லாம் கேட்காம போயிட.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட பியூட்டிஃபுல்லான ஒரு டீம், ஒரு ஃபன்னான டீம், ஆனால் ரொம்ப சீரியஸான ஒரு படமா எடுத்திருக்காங்க. ஏன் அப்படி? ஏன்னா ஆஃப் கேமரால பார்க்கும்போது நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்ட் வந்து உங்களுக்கு பார்க்க முடிஞ்சது. இந்த போஸ்டர்லாம் பார்த்தாலே பயங்கரமா பயமா இருக்கு. sathish ப்ரோ இப்படி இருக்காரா அப்படின்ற அளவுக்கு பயமா இருக்கு.
எப்படி இருக்காரா?
இல்ல அந்த அந்த கண் பார்வை பாருங்க சார், அந்த பின்னாடி போஸ்டர்ல லைட்டா பயமா இருக்கு எனக்கு அதை பார்த்தா. ஸோ கண்டிப்பா
நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு படத்துல தெற்கு தெரு மச்சான் ஒரு படம், அதுல வந்து குதிரையில் இவர் வந்துட்டு இருப்பாரு, மன்சூர் அலிகான் சார், அவர் பாட்டுக்கு வந்துட்டு இருப்பாரு, ஒரு அம்மா போயிட்டு இருப்பாங்க. பார்த்த உடனே சீரியஸா படத்துல இருக்கு, போயிட்டு பார்த்த உடனே ஓடுவாங்க. இவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு குதிரையை இது பண்ணிட்டு ஓடி போய் எல்லாம் பண்ணி போய் பிடிச்சி, எதுக்கு நீ ஓடுன?
குக்கர் சத்தம்.
போலாம் போலாம். ஆனா எப்படி சார் இவ்ளோ பாசிட்டிவா இருக்கீங்க? லைக் உங்களுக்கு
கோவிட்
இல்ல, ஏன்னா like see every coin has two sides அப்படின்னு மாதிரி தானே சொல்லுவாங்க. ஒரு மாதிரி அந்த ரோலர் கோஸ்டர் ரைட்ல நீங்க எந்நேரமும் நான் உங்களை பாசிட்டிவா தான் பார்த்திருக்கேன். அதனால தான் கேட்கறேன்.
சமீபத்தில் ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ நான் இங்கே வந்த காரணமே சாச்சிக்காகவும் ஐயாக்காகவும் தான் வந்திருக்கேன். அம்மா தவறிட்டாங்க. தவறி வந்து ஒரு ஒரு போன சண்டே அன்னைக்கு தவறிட்டாங்க. நான் யாரும் வெளியே அனுப்பவே இல்லை. நான் மறுநாள் இன்டர்வியூ போனேன். ஏன் அப்படின்னா எனக்காக 4 பேர் வேலை பார்த்துருக்காங்க. இந்த படத்துக்காக நிறைய உழைச்சிருக்காங்க, தம்பி உழைச்சிருக்காங்க, தம்பி உழைச்சிருக்காங்க. இதில் நான் வந்து போகிறதுனால ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. இல்லை, அவங்க அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ திரும்பி வரப்போகிறதும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்போ நான் வருத்தப்பட்டு திரும்பி வரப்போகிறாங்களா? இல்லை. இப்போ இல்லாத விஷயத்துக்கு ஏன் நினச்சி வருத்தப்படணும்? முடிஞ்சிச்சு. இருக்கிறவங்க நல்லா பார்த்தோமா, சூப்பராக பார்த்துக்கிட்டோம். அப்போ இல்லாத பற்றி எதுக்கு நினைக்கணும்? சந்தோஷமா வச்சிருந்தாங்க, அம்மா நல்லா இருந்தாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க, அவ்வளோதான். அதோட நினச்சிட்டு அடுத்த வேலைக்கு நான் வந்து போயிடணும். இப்போ என் சோகத்தை ஒன்று ஆட்கொடுச்சு அப்படின்னா நான் சோகத்தை ஒன்று மூணு சோகத்தை ஆழத்தில் பாரு உங்கள்கிட்ட. ஐயோ ரொம்ப கஷ்டம், அம்மா இல்லை நான் வரல, சாரி நான் தம்பி மன்னிச்சிருக்கேன். இப்போ நான் சொல்லிட்டு போகிறது எவ்வளோ நேரம் ஆகும்? 2 நிமிஷம் வேற அது. ஆனால் இந்த மூணு ஆத்மாவும் கஷ்டப்படும்.
புரியுது.
இது நான் சந்தோஷமா இருந்துட்டு போகும்போது கோபியில் வருஷாம இல்லை, எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க, ஜாலியாக அப்படி போயிட்டாரு. எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது தெரியுமா? நிறைய விஷயம் நடக்கும் ரோட்டில் போக சொல்ல யாராவது நடக்கும். அதை கடந்து தானே போகிறோம். கடந்து போகிறது தான் வாழ்க்கை. அவ்வளோதான் வாழ்க்கை. ரொம்ப சிம்பிளாக வாழ வேண்டிய விஷயம். இப்போ என் தம்பி ஜெயிச்சாங்கன்னா நான் ஜெயிச்சிருக்கேன். என் தம்பி நாளைக்கு பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னா நான் ஜெயிச்சிருக்கேன். சச்சையா ஜெயிச்சிருக்கேன், நான் ஜெயிச்சிருக்கேன். அவ்வளோதான் அது. எல்லாரோட வாழ்க்கை அதுதான். இவர் வாழ்க்கை நான் வாழவே முடியாது. தம்பியோட வாழ்க்கை நான் வாழ போறேன்னா இல்லை. ஆனால் என்னால் வாழ்த்து சொல்ல முடியும். இவன் சூப்பராக இருக்கணும், என் தம்பி சூப்பராக இருக்கணும்னு நினைக்கிற விஷயம் இருக்குல்ல, அதுதான் நடத்துமே. அந்த விஷயம் தான் நான் சொல்கிறேன். இப்போ எல்லாருக்குமே நான் அன்பை கொடுக்குறேன், லவ் கடத்துறேன், வேற ஒன்றுமே கிடையாது. நான் பேசுகிற வார்த்தையாக இருக்கட்டும், செய்கிற செயலாக இருக்கட்டும், யார் மனசு முன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது நான் ரொம்ப கான்சியஸாக இருக்கேன். முதல்ல அப்படி கிடையாது. எடுத்து பேசுவேன், உடனே எடுத்து பேசுவேன், கோவம் வரும். இப்போ கோவம் ஆகல, நானும் பயங்கர கோவப்பட்டேன்.
ஓ, அப்படி இருந்திருக்கீங்க முன்னாடி. ஓ,
தியேட்டர் கற்றுக் கொடுப்பேன்ல, அவன் சரியா போன கோவம் வரும்.
கோவம் வரும்.
இப்போ அதை எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு அவ்வளோதானே பார்த்துக்கலாம். பெரிய காரை டமால் இஷ்டாவளோ வருத்த மாட்டேன். பரவாயில்லடா பார்த்துக்கலாம். கார்னா இடிபடும், கோடு போடுவாங்க. வாங்கின ரெண்டாவது நாள் கோடு போட்டாங்க. என்ன பண்ணுவேன்? நடக்கும். ரோட்டில் ஓடுனா கார் தயார் செய்யணும், தயார் போகுமா?
True true.
இதெல்லாம் வாழ்க்கை. இது நடக்கிற விஷயம் எல்லாமே அதை கடந்து போகிறது தான் வாழ்க்கை அப்படின்னு புரியத்துக்கே இவ்வளோ காலம் கிடையாது. இந்த காலக்கெடுனால தான் இந்த வார்த்தைகள் அழகாக இருக்கும். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. நான் பெரிய ஞானியோ இல்லை பெரிய புக்கு படிப்பனோ இல்லை என்ன பெரிய சித்த அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் பேசுகிற வார்த்தைக்கு யார் மனசும் புண்படுத்தக்கூடாது. வெளியே போக சொல்ல கோபியில் வந்து போனால் சந்தோஷம் அப்படின்னு, ஐயோ அந்த ஆள் போயிட்டான் அப்படின்னு நினச்சிட்டேன்னா நான் தோத்துட்டேன். அதான் காரணமே. அதனால நான் யார் மனசையும் முன்படுத்தாமல் பேசுவேன் என்பது ரொம்ப கான்சியஸாக இருக்கேன்.
Sir, wow, சீரியஸா thank you, thank you sir.
சூப்பருங்க, நிறைய நல்ல விஷயம் அது. ஆமா,
இது லைஃப் எப்படி பார்க்கணும்னு புரிய வச்சதுக்கு. நீங்க எப்படி sathish bro தான் பண்ணணும் அப்படின்னு சூஸ் பண்ணீங்க ஆக்சுவலி?
நான் அடம் பிடிச்சேங்க, அவர் தான் பண்ணி ஆகணும்னு ரொம்ப அடம் பிடிச்சேன்.
அதுதான் எதனால? ஏதாவது ஒரு ஸ்பார்க் இருக்கும்ல.
அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் சும்மா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ
ஒரு லைன் இருந்தது, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இப்படி ஒரு த்ரில்லர். ஃபஸ்ட்டு நான் வந்து சிக்ஸர் ஒரு காமெடி பண்ணேன்.
ஆமா ஆமா.
ஸோ அடுத்த த்ரில்லராக வேறு ஜானர் பண்ணணும், ஒரே மாதிரி பண்ணணும், நம்மளுக்கும் போர் அடிச்சிடக்கூடாது.
ம் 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 ம்.
நம்ம பண்ணுற படம் ஆடியன்ஸ்க்கு போர் அடிக்கிறது வேறு. ஸோ த்ரில்லர் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு கதை யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர்கிட்ட சொன்னேன். அப்போது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, லைன் நல்லா இருக்கு அப்படின்னாரு. சரி நம்ம பண்ணலாமாங்க அப்படின்னா, ஆ ஓகேங்க பண்ணலாம், அவ்வளோதானே தவிர சூஸ் பண்ணி இது நம்ம சூட் ஆகுமா அதுக்கெல்லாம் நான் டிசைடே பண்ணலை.
ம்
ஏன்னா யார் என்ன வேணால் நடிக்கலாம், என்ன ரோல் வேணால் யார் வேணால் பண்ணலான்றது யூனிவர்சல் ஒரு விஷயம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதனால் இது ரொம்ப மெனக்கெடலாக யோசிக்கல, அப்படியே நடந்த சாதாரண ஒரு விஷயம் தான்.
ம் ஓகே. ஆக்சுவலி இவர் ஒரு இப்போ ஒன்று சொன்னார், என்ன ரோல் யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு. நிறைய ஆடியன்ஸ்க்கு லைக் பீயிங் 90s kids அந்த மாதிரி இருக்கும்போது, அண்ட் நீங்கள் வந்து நிறைய காமெடி ரோல்ஸ்லாம் பண்ணிட்டு ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்மளை வந்து இப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷார்டன் பண்ணிக்கிறீங்களா இந்த ஐடியாஸ் வந்து ஷார்டன் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர்னா வந்து நாசர் சார் மாதிரி, சத்யராஜ் சார் மாதிரி, ஆனந்த்ராஜ் சார் மாதிரி இருந்துரும்.
ஆ
ஏன்னா அவங்க பாருங்க, எது பண்ணாலும் அதில் டெடிகேஷனாக சூப்பராக இருக்கும், ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும்.
ட்ரூ ட்ரூ ட்ரூ.
நீங்கள் குருதி புனல் மாதிரி, தேவர் மகன் மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு நாசர் சார்.
ம்
அதில் பயங்கரமாக ஒரு பார்த்தா கோவம் வரும், பயம் வரும், எல்லாம் வரும்.
ம்
அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் அவ்வை சண்முகி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் காமெடி திருக்கி விட்டு அப்படி பண்ணியிருக்காரு.
ம் ம்
மகளிர் மட்டும் மாதிரி ஒரு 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 இது மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு வில்லத்தனம் கலந்து அதே நேரத்தில் ஒரு ஃபன்னா அதுவும் பண்ணியிருப்பாரு.
ட்ரூ ட்ரூ.
ஹீரோவாகவும் அவதாரம் மாதிரி அப்படியும் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும்.
ம்
ஸோ நம்ம என்ன ஒரு நடிகர்னா என்ன பண்ணுறோமோ அதுக்கு உண்மையாக பண்ணிடணும், அதை ஏற்றுக்கிற மாதிரி பண்ணிடணுங்கிறது தான். அண்ணனும் அந்த மாதிரி தான். ஸோ ஒரு நேராக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல், ஐ மீன் ஒரு கோவம் வர்றதோ அந்த மாதிரி இருக்காது.
கண்டிப்பா.
படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு கேரக்டரில் அவர் பேசுகிற டைலாக்ஸ்லாம் பயங்கர கோவம் வரும்.
ம் எஸ்
அந்த மாதிரியான இது இருக்கும். அவருக்குமே அது இருக்கு.
அதுதான்.
ஆமாம், உண்மையிலேயே அவரும்
இப்போ சில சில கேரக்டர்ஸ்லாம் பார்த்தா லைக் அவங்க அவ்வளோ ஊறி போய் நடிச்சிருப்பாங்க. ச்சே அவங்களெல்லாம் பார்த்தா அடிச்சு நவுத்தணும் அப்படின்னு மாதிரி தான் தோணும். ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ்ல தான் நீங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்கீங்க. ஸோ அதை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும் சார்.
இது காரணம் நாங்கள் இல்லைம்மா, இயக்குனர் சாச்சி தம்பி, இந்த படத்துக்கு சாச்சி தம்பி.
இயக்குனர்கள். கரெக்ட். ஆ
மாதிரி எல்லா இயக்குநர்களும் எங்ககிட்ட இருக்கிற விஷயம் இருக்குல்ல, ஒரு விஷயம் தோணும்ல உங்களுக்கு. என்ன ஹீரோவாக காட்ட முடியாது, ஹீரோ காட்டினா ஒத்துக்க முடியாது கண்டிப்பா.
அதெல்லாம் கிடையாது.
அப்படிலாம் இல்ல,
அதே தான் திருப்பி நீங்கள் இயக்குநர்கள் இல்லை
யார் வேணா யார் வேணா என்ன வேணா பண்ணலாம் இல்லைங்களா?
அதுதான்.
இல்லை இயக்குநர்கள் இல்லை, அதே மாதிரி இன்னொரு இயக்குனர் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கதா மஞ்சள் வந்தால் கண்டிப்பாக அதாங்க.
கண்டிப்பா வருவாரு.
தம்பி இப்போ அழகா இருக்கணும் முதல்ல, உடம்பு பார்த்துக்கணும்.
அப்ப நான் எப்படி அங்கேயே பக்கத்துலேயே நான்
அண்ணே என்னண்ணே இதெல்லாம்?
இல்லை இல்லை, தம்பி அழகுதான், இயக்குனர் தான் அழகுமா.
வச்சிருக்கிறேன் பாயிண்ட்.
அதனால இயக்குநர்கள் எங்களை உருவாக்குறது தான். அதனால எங்களை பார்க்குற அவங்க கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கு. அதனால அது காலத்துக்கு கட்டாயம் மாறும், ஒரு காலகட்டத்தில்.
மாறும் அப்படின்ட்டு.
இல்லை, அது பதில் சொல்லிடலாம்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் இப்போ என்னன்னா, மொட்டை ராஜேந்திரன் சார் இருக்கார்ல, அவரோட ஃபர்ஸ்ட் படம் என்ன?
ஆமா,
இப்ப நான்
இப்படி
இல்ல
கேட்கறேன், 2 நாள் முன்னாடி
கேட்டீங்களா? நான் என்ன சொல்றது?
வில்லனா நடிச்சார்.
வில்லனா தான் நடிச்சாரு. ஆமா ஆமா.
பயங்கரமான கொடூரமான ஒரு வில்லன்.
ம்
சரி, அந்த படம் பார்த்துட்டு இவர் வந்து காமெடியில பண்ணுவோம்
நான் கடவுளா?
நான்
அப்படின்னு காமெடியில பார்ப்போம்னு யாராவது எதிர்பார்த்துருப்போமா? இப்போ நீங்க அவரை யோசிச்சிங்கன்னா காமெடியை தவிர நீங்க வேற எதுவுமே அவரை யோசிக்க மாட்டீங்க.
ட்ரூ ட்ரூ. ம்
ஆனால் அவரோட ஃபர்ஸ்ட் படம் வந்தது அதுதான்.
கண்டிப்பா.
ஒரு டைரக்டர் வந்து என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்களோ, ஒரு ஆக்டருக்கு என்ன எழுதுறாங்களோ அதுதான் வந்து ஒரு ஆக்டர்.
ம்
இப்போ ஒரு சாச்சி வந்து என்ன, இப்போ நீங்களே சொல்றீங்களே, ஒரு sathish ப்ரோ வந்து நம்ம வந்து வேற எதுலையுமே பார்த்ததில்ல, காமெடியில பார்த்துருக்கோம். இல்லை இல்லை, ஏன் அந்த டைமென்ஷன்ல பார்க்கணும், வேற ஒரு டைமென்ஷன்ல பார்க்கலான்னு ஒரு டைரக்டர் எழுதும் போதும் அதை முடிவெடுக்கும் போதும் தான் ஆக்டர்ஸ்க்கு வந்து வெவ்வேறு விதமான கேரக்டர்ஸ் பண்ணலாம்.
ட்ரூ.
இப்போ இவரால் நான் ஒரு நல்லவனாவோ இல்லை ஒரு ஹீரோவாவோ இல்லை வந்து ஒரு காமெடியனாவோ பண்ண முடியாதான்னு தாராளமாக பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஸோ அது ஒரு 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 ரைட்டரோ ஒரு டைரக்டரோ அதை அந்த டெசிஷனை எடுத்தாங்கன்னா எங்களை மாதிரி வில்லன் மோசமான நீங்க வந்து அடிச்சு ஓட விடணும்னு நினைக்கக்கூடிய வில்லன்களும் ஒரு நல்லவனா நினைக்க முடியும்.
கண்டிப்பா ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ண முடியும்னு.
இவர்கிட்டயே கேட்டிருக்கேன், எனக்கு அடுத்தது ஏதாவது காமெடி ஏதாவது
ப்ளீஸ் பா அப்படின்னு.
நாங்களாம் தியேட்டர் பண்ண மக்கள்மா, அதனால வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆமா ஆமா, correct
ஆமா, நான் நமக்குள்ள அந்த கனெக்ட் இருக்குல்ல.
ஆமாம்ல, தியேட்டர் தியேட்டர் தியேட்டர்.
நானும் நான் ட்ராமாலாம் நடிச்சிருந்தேன்.
theatre theatre, yes yes.
ஆனா நீங்க எல்லா வில்லனோட ஆஃப்
அதனால என்ன கதை
ம்
ஸ்க்ரீனும் ரொம்ப நல்லவங்க இருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. நம்பியார் சார்ல ஆரம்பிச்சு mime gopi அண்ணன், இல்லை
ஆமா.
பக்கத்துல
mime gopi
என்னங்க டைரக்ஷன் அதுக்குள்ள என்ன ஒன்னெல்லாம் சொல்ல மாட்டேன்னு.
அண்ணன் வரைக்கும் எப்படி இவ்வளோ. அப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அவங்கள நம்ம வேற மாதிரி பார்க்குறோம்.
True true true.
Of ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அப்படியே என்டையரா வேற மாதிரி இருக்காங்க.
ம்
இவ்வளோ நல்லவங்களான்ட்டு அண்ணனை மாதிரி ஒரு பாசிட்டிவ் பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. சோ அதான்
சரி விடு, அதெல்லாம் வேணாம்.
பவல் ப்ரோ வந்து
அதான் இல்ல இல்ல விட்டுடுங்க.
இல்ல இல்ல பாவல் கேரக்டராகவே இருப்பான் தம்பி.
அவர் விட்டாரு ஒரு கட்டத்துக்கு மேல. ஆமா,
ஆமா ஆமா
நீங்க ஒரு கதாபாத்திரம் கொடுத்தீங்கன்னா படம் முடிய வரைக்கும் அதே கதாபாத்திரம் இருப்பான். அதுல என்ன சீன் வந்தாலும் சரி, அவளை பார்த்து கோவம் வந்துடும். உங்களை உண்மையில கோவம் வரும்,
அதுதான் அதுதான்
வரும்
ஸ்பாட்லேயே கோவம் வரும்.
ஸ்பாட்ல கோவம்.
வரும்
இல்ல கோவம் இல்ல, ஜென்ரலாவே என்னன்னா அந்த கதாபாத்திரம் மாறிச்சு அப்படின்னா வேற கதாபாத்திரம் மாறும்போது அது வேற மாதிரி ஆயிடும்.
அவர் இப்பவே அப்படிதான் மறைச்சிட்டு இருக்காரு.
ஆமா. ஆக்சுவலாக கூட நடிச்ச ஒரு கேரக்டர் ஸ்பாட்லேயே கோவம் வந்து உங்களை திட்டினார்ல,
யார்?
பேசிட்டு இருந்தோம்.
ஆமா, பாவலுக்கு
ஏன்னா உண்மையிலே அவர் சொன்ன போது அந்த ஒரிஜினல் நீ என்னையே சொல்றியோ அந்த அளவுக்கு ஒரு இது வந்தது.
ஓ அந்த மாதிரி.
வந்துடும்.
அப்படி நடிப்பு இதனாலதான்
கண்டிப்பா அடிச்சுட்டாரு.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் எடுத்து கட்டை எடுத்து அடிச்சு மண்டையில ஃபர்ஸ்ட்
இவருதான் அடிக்க சொன்னாரு.
ஏங்க
அவர்
அடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு.
அடிக்க சொன்னாருன்னா டமால்னு.
அடிக்கிற மாதிரி நடிக்க சொன்னாரு, வந்து அடிச்சுட்டாரு.
ஆனா அஷ்டா தம்பி.
ஐயோ ஒரிஜினலா பண்ணின.
எதுக்கு இதுல நடிப்பு ஒரிஜினலா பண்றேன்னு செம அடி. முதல் ஷாட்டே எனக்கு ஷாட்டு தான் இங்க.
ஐயோ.
ஆக்சுவலா சாச்சி படத்துல யாரும் நடிக்கலாம்.
ஆ
அந்த அந்த டென்ஷனே இருக்காது, கோவம் இருக்காது.
ஆமா,
தம்பி இவ்வளவுதான் பேசுவான், இவ்வளவுதான் இருக்கும்.
ஆ
வாயை திறக்கிறது இவ்வளவுதான் இருக்கும். பிடிக்காது என்பது ரொம்ப அழகா நாசுக்கா சொல்லுவாங்க தம்பிகிட்ட. நீங்க வேலை பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரெஷரே இருக்காது. நீங்க டைலாக்கே மறந்துட்டாலும் திருப்பி ஒன்று போலானா என்பதை நாசுக்கு அழகா சொல்லி வேலை வாங்கிப்பான்.
ம்.
நான் சொல்றேன் எப்படின்னா, இப்போ புதுசா நீங்க ஒரு வேற ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணி நடிக்கிறீங்க அப்படி இது எப்படி இருக்கு?
நிச்சயமா
சூப்பரா இருக்கு, ஆனா வேண்டாம், அதே பண்றாங்க அந்த மாதிரி.
உண்மை உண்மை. அதை நடிக்க வச்சிருவான்.
என்னங்க?
அந்த டேக் ஓகே பண்ணிக்கிங்க.
ஓகே, அவருக்கு வந்து வேண்டியது இவ்வளவுதான் அப்படின்ட்டு.
இப்ப நீங்க பயங்கர கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பாடா, நடிச்சு முடிச்ச பிறகு செம்மையெல்லாம் எல்லாம் பாராட்டிடுவாங்க. அந்த டேக் ஓகே பண்ணிக்கிங்க, ஒன்னொரு பையன் எனக்காக ஒரு பண்ணிக்கலாம்.
ஏன்னா அதுதான் இருக்கும் படத்துல.
இது நம்மளோட சாட்டிஸ்பாக்சன், இது அவரோட சாட்டிஸ்பாக்சன் அப்படின்னு.
சில பேர் சொல்லுவாங்க, ஏதாவது பஞ்சு இது சொல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது நல்லா இருக்கு எண்டில் சொல்லுங்க, எதுக்கு நீ கட் பண்றதுக்கு சொல்ல மாட்டேன்.
ஆக்சுவலி அதான் இப்போ யார் வேணாலும் என்ன ரோல் பண்ணலாம்னு இருக்கும்போது இப்போ நிறைய இப்போ social media is playing a very major big role. Especially இப்போ நீங்க வந்து ஹீரோ சப்ஜெக்ட்லாம் பண்ண ஆரம்பிச்ச உடனே வந்து நிறைய கமெண்ட்ஸ் நான் ஒரு சிலதை பார்த்தேன். அஃப்கோர்ஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இல்லை வேண்டாம், இன்னொரு ஆக்டரோட கம்பேர் பண்ணிட்டு பேசுவாங்க. அவர் போயிட்டு அது பெருசா சக்சஸ்ஃபுல் ஆகல, நீங்களும் அந்த பாதையில போகாதீங்க அப்படின்லாம் பேசுவாங்க.
ஆனா உண்மையில சொல்லட்டுமா, அப்படி போன நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியல, எல்லாருமே சக்சஸ் ஆயிருக்காங்க.
நான் உதாரணத்துக்கு இதாவே சொன்னேன். இப்போ சந்தானம் சார் ஹிட்டுக்கள் வந்து அவ்வளோ கொடுத்துருக்காரு. நீங்கள் ஜல்லுக்கு துட்டு 1 2 இன்னைக்கு மூணாவது எடுத்துட்டு இருக்காங்க.
ட்ரூ ட்ரூ.
அது மிகப்பெரிய ஹிட்டாக பாருங்க.
ம்
அதுவாக இருக்கட்டும், பாரிஸ் ஜெயராஜா இருக்கட்டும், அது மாதிரி A1 இருக்கட்டும், அவ்வளோ பெரிய ஹிட்டுகள் கொடுத்துருக்காரு அவரு.
ம்
சூர்யா என்னன்னா நடிச்சதுன்னா நடிச்சது ரெண்டுமே வந்து blockbuster hit.
True.
So Yogi Babu சில படங்கள் பண்ணாரு, அவர் ரெண்டுமே சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருமே நல்ல ஒரு ஆமாம் ஆமாம்.
காமெடினும் ஆமா ஆமா.
ஸோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஆக்சுவலாக இவர் ஆர்ஜே பாலாஜி எடுத்துக்கோங்க, அவரும் பண்ணது எல்லாமே ஹிட்டு தான் மோஸ்ட்லி.
ம்.
ஸோ ஆக்சுவலி எல்லாருமே நல்ல நல்ல இதில் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து யாருமே வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டுமே இல்லவே இல்லை.
ஓகே. இல்ல அது அவங்களோட இது. ஆனா இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலி?
என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு பேச்சு, உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபாய் உங்ககிட்ட வருது புதுசாக. நீங்கள் அந்த 1 கோடி இதும்போது 5 லட்ச ரூபா காணாமல் போயிருச்சு.
ம்.
நீங்கள் வந்த 1 கோடிக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பீங்களா, இல்லை போன 5 லட்சம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்பீங்களாங்கிறது தான்.
ஓகே. ட்ரூ.
95 நல்ல கமெண்ட் இருக்கும், ஒரு 5 பேட் கமெண்ட் இருந்தால் அதையும் நம்ம பார்த்து அதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சா இந்த 95 நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. ஒன்று.
ம் ம்.
ரெண்டாவது அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எடுத்துக்கணும் நம்ம. அதில் ஒரு வேளை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆக்சுவலி நான் எடுத்தோன்னே கேட்கணும்னு இருந்தேன், ரொம்ப டோன் டவுன் ஆயிட்டீங்க. ஏதான அடுத்த படத்துக்கு ஏதான வெயிட் அப்படியா?
ம் ஆமாம் ஆமாம் லாஸ்ட்னு இல்லை, பட் யா கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாமேன்ட்டு.
Okay. Nice nice nice.
ஆமாம்,
So உங்களுக்கு அடுத்த ப்ராஜெக்ட்லாம் என்ன சார் இப்போ இதை தவிர்த்து?
அண்ணனுக்கெல்லாம் கேட்டிங்கன்னா வடிக்கு போயிட்டே இருக்கும். தமிழ், தெலுங்கு,
அவர் டேட்ஸ் கிடைக்காம இருந்ததா?
நைட் வரைக்கும்
மலையாளம், இல்லை இல்லை அவ்வளோ லாங்குவேஜ்லேயும் மலையாளம் சரி, தெலுங்குல பயங்கரமான பிஸி. புஷ்பால இருந்து எவ்வளோ பெரிய பெரிய படங்கள்.
கடவுள் சித்தம்.
எஸ் எஸ்.
பார்ட் 2ல கண்டினியூ ஆகுதானே அந்த ரோலு?
அவன் ஆகுதுல
Super super.
So அப்படியே அப்படியே பிஸியா எப்படி இவரோட டேட் எல்லாம் பிடிச்சிங்க சார்?
கஷ்டம்தான்.
கஷ்டம்.
இல்லை, கஷ்டம்லாம் பண்ணல தம்பி. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை சாச்சி படத்தை பண்ணணும் அப்படின்னு.
கண்டிப்பா.
சாச்சி தம்பி முதல்ல ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தாங்க, கரெக்ட் பண்ண முடியல.
ம்.
கடவுள் சுத்தம் நான் பண்ணுவேன் அந்த படத்தில் பண்ணி ஆகணும்.
அச்சோ.
ஏன்னா சாச்சி ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் ம்.
சிக்ஸர்லேயே பண்ண வேண்டியது, நான் பண்ண வேண்டியது வேற ஒருத்தர் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சு தம்பி நான் ஒரு ஆடியோ லான்ச் எங்கேயும் பார்க்கும்போது என்னடா தம்பி கூப்பிடவே இல்லை, ஆனால் அவங்க டேட்டே இல்லை சொல்லிட்டாங்க. நான் என்கிட்ட பேசவே இல்லைடா தம்பி அப்படின்னு. அடா போய் கோத்துட்டீங்கடா.
ஐயோ.
ஏன்னா கதை தெரியும், கதை தெரியும், செம்ம கதை அது.
ஆ ஆ ஆ ஆ. ம்
அந்த கதையை நரேட் பண்ணும்போதே சாச்சி உட்காந்து பேசும்போது தெரியும், அந்த சொன்ன விதமே ரொம்ப அழகாக இருந்தது. சாச்சி மண்டை அவ்வளோ மண்டை, நீ 1000 ஸ்கிரிப்ட் சொல்லலாம், சாச்சி வச்சு படம் பண்ண யாருமே தோத்து போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த ஸ்கிரிப்ட் அவ்வளோ அழகாக இருக்கும், உண்மையிலே உண்மையாக இருப்பான்.
கண்டிப்பா.
அந்த சொல்கிற விதமாக இருக்கட்டும், செய்கிற விதமாக இருக்கட்டும், அதனால இந்த படத்தை கண்டிப்பாக நடிக்கணும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் sathish ஐயாவையும். நாங்கள் தொடர்ந்து பார்த்து நிறைய இருக்குமா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறத தவிர எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
எஸ் எஸ். ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அது பெரிய விஷயமே.
ம்.
பார்த்து சிரிக்கிறோம், சிரிச்ச உடனே ஏதோ கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகிற மக்கள் தான் இவராக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், பாவலாக இருக்கட்டும். பாவல் நாங்களாம் தேட்டர் பண்ணியிருக்கோம், ஒன்றா பண்ணியிருக்கோம் நாங்கள்லாம்.
பவலா இருக்கட்டும். வாவ்.
அதில் ஒர்க் பண்ண மக்கள், பாவல் படத்தில் நடிச்சிருக்கேன் வேற.
ஆமா.
ஸோ இது ஃபேமிலி, இந்த ஃபேமிலிக்குள்ள நாங்களாம் இருக்கிறது பெரிய சந்தோஷம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆக்சுவலி இந்த கொஸ்டின் வந்து நான் 4 பேருக்கும் வைக்கணும்னு இருக்கேன். இப்போதான் ரீசெண்ட் டைம்ஸ்ல ஆடியன்ஸோட கண்ணோட்டம் வந்து பார்க்கறது வேற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஒரு நல்ல கதை இருந்தாலுமே வந்து படம் ஓடும், அது பெரிய பிளாக் பஸ்டர் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்ட்டுலாம் இருக்கணும், இல்லை கமர்ஷியலைஸ்டாக இருக்கணும்ட்டுலாம் அவசியம் இல்லைன்னு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கதையை நோக்கி நிறைய ஆடியன்ஸும் போய்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? முன்ன ஏன் அது எப்படி இல்லைன்ட்டு நீங்க என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இருந்திருக்கு. உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா நீங்க வி சேகர்னு ஒரு டைரக்டர் இருந்தார்.
ஆமா. ம்.
அவர் படங்கள்லாம் எடுத்துக்கோங்க, பெரிய ஹீரோஸாக இப்போ இருக்காது. ஆனால் நம்ம இதெல்லாம் எடுத்துக்கோங்க, காலம் மாறி போச்சு, ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஹீரோயிசம் உள்ள ஹீரோவா இல்லை அப்போ பெரிய அப்போ பயங்கர பீக்கில் இருந்த ஹீரோவா இருக்காது.
ஆமாண்ணே.
ம்.
அவர் தான் அதில் ஹீரோவாக இருப்பார். எல்லா படமும் மிகப்பெரிய ஹிட். ஈவன் விசு சார் எடுத்துங்க, அவர் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹீரோவாக இருப்பார்.
ட்ரூ ட்ரூ.
ஆமாம்,
எஸ் வி சேகர் சார் இருப்பார், எல்லாம் இருப்பாங்க. பட் அவர் அந்த மாதிரி அப்பவும் இருந்தது.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஓடிடியோட இதுக்கப்புறம், இந்த ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் எல்லாம் ஓடிடியில் படம் பார்த்து வேற லாங்குவேஜ் படங்கள்லாம் பார்த்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஹிந்தி படம் பார்க்குறோம், மலையாள படம் பார்க்குறோம், அது வேற. ஸ்பானிஷ், கொரியன் படம்லாம் பார்த்து ஸோ நமக்கு என்ன படம் நல்லா இருந்தா தெரிஞ்ச மூஞ்சி தெரியாத மூஞ்சி யார் இருந்தாலும் படம் நல்லா இருந்தா பார்க்கலான்றது வந்தது.
ஆமா ஆமா.
எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ரீசனாக இருக்கும்.
அதனால expectation on the Tamil cinema increase ஆயிருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லா படமும் நல்லா தான் எடுக்கணுன்ற சுச்சுவேஷன் இன்னைக்கு ஆக்சுவலாக ஆரோக்கியமா இருக்கு சினிமா.
ம்.
நல்ல படம் எடுத்தா யாராக இருந்தாலும் தியேட்டருக்கு போய் பார்க்குறோன்றதுல குறியா இருக்காங்க ஆடியன்ஸ்.
ஓகே.
அதனால அது நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம்.
ரைட்.
முன்னாடி இருந்த சினிமா இப்போ இருக்கு.
எஸ் எஸ். நீங்க சொல்லுங்க.
அதேதாம்மா, ஒரே பதில் தான் எல்லாருக்குமே. நாங்கள் மட்டும் என்ன பண்ணுவோம்?
ஜென்ரலாக வந்து அதான் ஆல்ரெடி கேட்ட மாதிரி அந்த சீரியஸ் நோட் அப்படின்னு இருக்கும்போது background music plays a very major role. So கண்டிப்பாக மியூசிக் பற்றி பேசி ஆகணும்.
இல்லை, எம்எஸ் ஜோன்ஸ் ரூபர்ட் அப்படின்றவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு.
ம்.
கண்டிப்பாக இந்த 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 படம் பார்த்துட்டு வெளில வரவங்க பேக்ரவுண்ட் ஸ்கோரை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க.
ம்.
ஏன்னா படம் அப்படி ஒரு எலிவேஷன் இருக்கும். நாங்கள் எடுத்து எடிட் பண்ணி அவர்கிட்ட போயிட்டு வரும்போது வேற ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ அவர் ஏன் இவ்வளோ நாள் வெளியில் வரலன்னே தெரியல. இப்போ இதில் யாருக்கு பேர் கிடைக்குது? எல்லாருமே sathish சார் சூப்பராக பண்ணியிருப்பார், mime gopi அண்ணா எப்பயுமே சூப்பராக பண்ணுவார், பாவல் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
எப்போ தான் பண்ணுவார், அந்த ஒரு கேப் விட்டுல எப்பவுமே சூப்பர் பண்ணுவாரு பாவலு, அது எப்போ தான் பண்ணுவாரு மாதிரி கேப்
பாவலு.
ம்.
ஸோ எல்லாருக்குமே பேர் கிடைக்கும். ஆனால் மியூசிக் டைரக்டருக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு அடுத்த ஸ்டெப் ஆஃப் ஒரு மூவியாக இருக்கும் ஜோன்ஸ்க்கு.
ம். True true true. ம். ஸோ இது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஆக்சுவலி இருக்கு இந்த மியூசிக்கு. நான் கம்மிங் டு எல்லாத்துக்குமே தாங்க.
படத்துக்கு இல்லையா?
ஏங்க
மியூசிக் என்ன ஆல்பமாவா வருது, படத்துல தானே வருது.
இல்ல, ஆனா மியூசிக் அந்த சீரியஸ் மியூசிக்ஸ்லாம் வந்து அதுக்காக நான் சொல்றேன்.
நல்லா இல்ல
ஸோ பயங்கர சாஃப்டான பர்சன் அண்ட் என்னன்னு சொல்றது, ஒரு thank you for being an unpaid தெரபிஸ்ட்னு தான் சொல்லணும்னா. ஏன்னா உங்களோட ஸ்பீச்சோ இல்லை உங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஹீலிங்காக இருந்தது. டு பி ஆனஸ்ட் எனக்கு பர்சனலாக பயங்கர ஹீலிங்காக இருந்தது. சே வாழ்க்கை எதை நோக்கி பயணமாது அப்படின்னு இருக்கும்போதெல்லாம் அவங்க இன்டர்வியூஸ் பார்க்கும்போது I felt very happy. So யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் ஒரு மாதிரி மோட்டிவேட்லேயே இருக்கீங்க. அதில் நிறைய ரீஷேர்லாம் பண்ணுறாங்க சோஷியல் மீடியா, பார்க்குறீங்களா எப்படி?
நான் பார்க்க மாட்டேன்.
ஆ.
எல்லாருக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும். நான் வளர்ந்து வந்த பாதை வேற, இப்போ இருக்கிற பாதை வேற.
ம்.
அந்த பக்குவம் இல்லை, பக்குவம் பட்டிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப சூப்பர். அது எதுக்குமே எண்டு கிடையாது.
உண்மையிலே அது எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க ஒரு மிகப்பெரிய கரெக்டு தானே?
நான் எதுவும் சொல்லுங்க.
இல்லை, நான் இந்த பாசிட்டிவிட்டி வந்து நிறைய நிறைய இடத்துல நமக்கே வந்து எங்கேயாவது ஒரு டவுனாக இருக்கிற இடத்துலலாம் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
Yes, true.
ஒரு லைஃபு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகலான்றது தான்.
அவ்வளோதான்.
So coming back to the movie, உங்களுக்கு கையில சட்டம் கிடைச்சிச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க பர்சனலா? ஏன்னா இது நான் கேட்கணும்னு இந்த ஓப்பனிங்ல தான் கேட்கணும்னு அந்த
நல்ல கேள்வியா இருக்கே. ஆமா ஆமா ஆமா.
அதான் நீங்கள் சொன்னீங்களா அந்த சட்டம்.
நீங்க ஆரம்பிங்க.
இல்ல அவரு அங்க இருந்து சொல்லிட்டு வந்தாங்கன்னா யோசிச்சிருவேன்.
ஓஹோ,
அதுக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனாலதான் உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கிறீங்க ரொம்ப நேரம்.
அப்ப அங்கிருந்து ஆரம்பிங்க. உங்க கையில கிடைச்சா
ஆமா, உங்க கையில நீங்க என்ன சொல்லுங்க? ஆமா, கரெக்ட் தான், நீங்க சொல்லுங்க.
அது ரொம்ப சீரியஸா இருக்கும், பட் பரவாயில்ல.
சொல்லுங்க.
ரேபிஸ்ட்லாம் உடனே ஹேங் பண்ணணுன்ட்டு நான் சட்டம் என் கையில கிடைச்சிச்சுன்னா உடனே அதுக்கான, ஏன்னா அதுக்கான தீர்வே கிடைக்க மாட்டேங்குதோ அப்படின்ட்டு, ஜஸ்டிஸே கிடைச்சது இல்லைன்ட்டு இது வரைக்கும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணது அது மட்டும் தான்.
ம் ம் ம்
அது
இம்மீடியட்டாக பண்ணிடலாம். அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவனை விசாரிச்சு அவனுக்கு செலவு பண்ணி.
எஸ் எஸ்.
கரெக்டு தான், கரெக்டு தான். எல்லாருக்கும் கோவம் பயம் இருக்காது.
ஸோ இது வந்து எனக்கு
அன்றைக்கே செத்தா கன்ஃபார்மாக பயம் வரும்ல.
எஸ், அது மட்டும் எனக்கு அதுதான் நான் சரி சரி ஓகே சீரியஸாக
துபாய் மாதிரி, கல்ஃப் கண்ட்ரி மாதிரி.
ஆமாம் ஆமாம், அங்கே மாதிரி துபாய் கல்ஃப்லலாம் வந்து கல்லால் அடிச்சு கொண்டுருவாங்க.
என்ன மாதிரி?
அங்கேயே நடு ரோட்டில் வச்சு கல்லால் அடிச்சு கொள்ளணுன்றாங்க.
ஓ ஓகே, ஆக்சுவலி அந்த மாதிரி பண்ணா கூட ஓகே தான்.
ஆமாம்,
சட்டம் என் கையில இருந்தா இது என்னோட, நீங்க சொல்லுங்க.
முதல்ல மைக் கைக்கு வந்தான், அப்புறம் சட்டம் கைக்கு வந்து சொல்றேன்.
இல்ல ஒண்ணும் இல்ல, அந்த அந்த ஈக்குவாலிட்டி தான். அது வந்து எங்க குறைஞ்சாலும் அது இல்லாம அந்த அந்த சமன்பாடை ஈக்குவலா ஆக்குறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதுதான் சட்டமா இருக்கு.
Nice nice nice.
நான் சொல்லணும்னு நினச்ச பதில் தான் நீங்கள் சொல்லிடுறீங்க.
ஆமாங்க, நானும் அதான் சொல்லி தந்திருப்பேன், நீங்க சொல்லிட்டீங்க.
ஐயோ.
யூனிவர்சலாக எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்குது. பட் ஏன் அதை சட்டமாக்குறது இல்லை என்னன்னு யாருக்குமே புரியல இது வரைக்கும். ஆனால் 100% ஃபஸ்ட்டு ஒரு சட்டம் நிறைவேற்றணும்னா ரேப் பண்ணுறவங்கள ரொம்ப கொடூரமாக தண்டிக்கணும்.
எஸ்,
அது மக்கள் பார்க்கணும், பார்த்தா தான் அடுத்தவனுக்கு பயம் வரும்.
கண்டிப்பா
ஸோ கண்டிப்பாக அதுதான்.
அதையும் நான் முன்மொழிகிறேன்.
அதேதான்.
டிட்டோ போட்டு நான் கூட எக்ஸ்ட்ராவாக என்ன சொல்கிறேன்னா, இது ரேபிஸ்ட்டு, இந்த சைல்டு அபியூஸ் பண்ணுறவனுங்க, இவனுங்கெல்லாம் அன்றைக்கே ஓட விட்டு கொள்ளணுன்றது.
நீங்களும் டிட்டோவா? ஆ எஸ் எஸ்.
இது இல்லாமல் பெரிய பெரிய டெரரிஸ்ட் பிடிக்கிறானுங்கள, அவங்களையுமே சீக்கிரமாக கொண்டு வரணும்.
ம்
ஏன்னா அவங்கள வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்காக ஒரு ஃப்ளைட்டை கடத்தி அவங்களை விடுதலை பண்ண சொல்கிறது, இல்லை எங்கேயா ஹைஜா அதெல்லாம் நடக்குது இல்லை. அது கூட இல்லாமல் இம்மீடியட்டாக தண்டனைகள் கொஞ்சம் கடுமையாகவும் விரைவாகவும் இருந்துருச்சுன்னா நிறையா நல்லதுகள் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ம்.
ஸோ என் கையில் கிடைத்தால் தான். ஸ்கூலில் ஒரு வாட்டி கேட்டாங்க, ஒரு நாள் அந்த முதல்வன் வந்த டைம் ஹெட்மாஸ்டர் கேட்குறாரு, ஒரு நாள் முதல்வராக ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணால் ஒரு நாள் நீ இருந்தால் என்ன பண்ணுவாங்க? லீவ் போட்டு வீட்டுக்கு போயிருவேன். ஏன் அப்படின்னா, ஒரு முதல்வருக்கு ஒரு நாள் லீவ் எடுக்க அந்த மாதிரி
ஸோ வேற வேற எதுவும் ஆட் ஆன் அந்த மாதிரி எதுவுமே இல்லையா?
அம்மா, இது போல நிறைய போயிட்டே இருக்கும்.
ட்ரூ ட்ரூ ட்ரூ.
ஏகப்பட்ட
எல்லாத்துக்குமே. ஏன்னா எல்லாருக்கும் அவ்வளோ சமூக கோபங்கள் இருக்குதான்.
ம் அது பார்த்துட்டு
ஸோ மெயினாக எல்லாருக்கும் இதில் தான். ஏன்னா இது ரொம்பவுமே இது இல்லை, இந்த சைல்டு அபியூஸ் ரேபிஸ்ட் வந்து இம்மீடியட்டாக பண்ணணுன்றதான் எல்லாருடைய இதுவுமே.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ ஆக்சுவலி இன்னும் நிறைய பேசணும்னு ஆசை தான், ஆனால் அண்ணன் கிளம்புற டைம் வந்தாச்சு. ஸோ இன்னும் படத்தை எதனால வந்து பார்க்கணும், ஏதான ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு இருக்கும்ல, அது என்ன?
அதான் அவங்க சொல்லுவார் அவரு, படம் ஏன் பார்க்கணும்.
இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் த்ரில்லர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜேனர் வந்து ஹாரரும் த்ரில்லரும்.
எஸ். ம்.
ஸோ ஹாரர் படம் இதுக்கு முன்னாடி வந்தது.
ஹாரர் த்ரில்லர் பிடிச்சிட்டு நீங்க காமெடி ஜானர் எப்படி வா, புரியுது.
இல்லை, அதுதான், இது வேற அது வேற இல்லை. ஸோ காஞ்சூரிங் என்ன பண்ண அப்படி தான் வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன்.
ஹாரர் படம் பிடிச்சவங்களாம் வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்குன்னு சொன்னேன்.
ம்
அதே மாதிரி வந்து பார்த்து பெரிய ஹிட்டாக இருந்தாங்க. ஸோ த்ரில்லர் படம் பிடிக்கிறவங்களும் இது வரலாம்.
எஸ் எஸ்.
Not only thriller, இது வந்து இதில் ஒரு ரிவெஞ்ச் இருக்குது, இதில் ஒரு எமோஷனல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க எல்லாரும் வந்து இதை பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஒரு குடும்ப படமாக இது இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்களே ஒரு குடும்பம் தான், என்னோட மச்சான் தான் அவர்.
உங்களுக்கு ஏதாவது குடும்ப பாடல் இருக்கா?
ஸோ குடும்ப பாடல்லாம் இல்லை,
பாடல் இல்லை, இல்ல பாட வைக்கலாம்னு நினைச்சேன். சரி ஓகே சொல்லுங்க.
நல்ல வேலை இல்லை, அதான். ஸோ அதான் அந்த த்ரில்லர் விரும்பிகளுக்கும் ஒரு நல்ல டீசெண்டான படம் பார்ப்பவர்கள் பிடிக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
எல்லாம் நான் நடிக்கணும், எல்லாரும் ஆசைப்படுத்தாங்க வந்து நாங்கள் நடித்த படத்தை எல்லாம் பார்க்கணும் ஆசைப்பட ஒருத்தர் விஷயம்.
கியூட். ஆமா
எனக்கு சாச்சி பிடிக்கும் சொன்ன சாச்சி தான் பிடிக்கும். அது நடித்த மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு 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 சினிமாவே ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
அதெல்லாமே தம்பி லொக்கேஷன் சைடில் சூப்பரான லொக்கேஷனு. ஆமாம், மேலே வந்து அது மிஸ்டு ஃபார்மாக இருக்கும், அதுக்குள்ளே ஷார்ட் வச்சிருப்பான் சூப்பராக.
வா வா.
ஸோ எவ்ரிடே ரொம்ப சேலஞ்சிங்காக ஜாலியாக பண்ணுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக பண்ண படம்.
ஆனா இந்த பதில் சூப்பர் இல்லை. இந்த படத்தை ஏன் நாங்கெல்லாம் வந்து பாருங்க, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்களாம் வந்து பாருங்க. எனக்கு பிடிச்சா.
ஆமாம் இல்லை, வேற என்ன இல்லை, அதான் வேற எதுவும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. Director sir.
நீங்கள் கண்டிப்பாக பாவலுக்காக வந்து பார்க்கணும். இந்த குழந்தெல்லாம் சாப்பிடல அப்படின்னா அந்த மாமா பூச்சாண்டி இல்லை, அந்த மாமாட்ட புடிச்சு குத்துருவேன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
பூச்சாண்டி வருது அப்படின்னு. அந்த மாதிரி.
இந்த படத்தை நீங்கள் போட்டுட்டு அவரோட சீன்ஸ் எல்லாம் போட்டு கண்டிப்பாக விடலாம். எந்த குழந்தையாலும் சாப்பிடும்.
ஆனா அதே குழந்தை இல்ல அதே குழந்தை இன்டர்வியூ பார்த்துச்சுன்னா போறேன் நான் அங்கிள் கிட்டேன்னு வந்துடும்.
அண்ணனே சாப்பிடலன்னா கூட போட்டு காட்டினீங்கன்னா சாப்பிடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பயப்படுத்துங்க.
ஏன்னா அவ்வளோ ஜாலியா பேசிட்டு
So cute,
ஆமாம், நீங்கள் நிஜமாவே இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் பார்க்கல.
இருக்கிறதுனால
so sweet. அதனாலதான் ரொம்ப நேரமா தன்னடக்கத்துல இருக்காரு.
அவ்வளோ இல்லை இல்லை இல்லைங்க. நீங்கள் இப்போ நான் வந்து ஒரு ஸ்பாட்டில் ஒரு சீன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
நீங்கள் ஒரு 4 வேரியேஷன் காட்டுவார். இப்படி வந்து உட்காரட்டா, இப்படி இது பண்ணட்டா,
இங்க சரியா கேட்காம இல்ல பேசும்போது இங்க இதெல்லாம் கேட்காம போயிட போதான்னு.
நான் சொல்றேன்,
அந்த வடிவேலு அவர்கள் சொல்லுவாரு, ஏன்னா வாயில சொல்ற.
இல்லை இல்லை 4 வேரியேஷன் காட்டுவார். நீங்கள் அதெல்லாம் சூஸ் பண்ணால் போதும், இது பெட்டராக இருக்கும்ன்ட்டு அப்படியே கேரக்டரோடையே இருப்பார்.
ஓகே
நீங்கள் அந்த நான் நிஜமாவே நான் இதுக்காகலாம் சொல்லலை.
புரியுது.
ஏன் இந்த படத்தை பார்க்கணும்னா நல்ல, அதாவது நம்ம நிறைய நிறைய மலையாள படம் பார்த்து இது சூப்பராக இருக்குது, தமிழ்லாம் இப்படிலாம் வர்றது இல்லையே ஒரு அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த விஷயத்துக்கு இந்த படம் வந்து நீங்கள் அப்படி நினச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்லோ பேர்ன் அந்த த்ரில்லர் இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் அதோட ஃபேனாக இருந்தீங்க, த்ரில்லர் ஃபேனாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
ம் கண்டிப்பா. எஸ்.
அது மட்டும் இல்லாமல் சார் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாகவும் என்ஜாய் பண்ணலாம். இதில் வந்து ஐயோ த்ரில்லர்னால் ஒரு மாதிரி கோராக இருக்கும், நிறைய இப்போ ஃபேமிலியோட போக முடியாது, இல்லை வந்து பிளட் அதிகமாக இருக்கும் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் யாராக இருந்தாலும் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட உட்காந்து கூட எந்த வித அந்த டபுள் மீனிங்காக அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப டீசெண்டான ஒரு ஃபேமிலி வியூவிங்காக ஒரு த்ரில்லர் இது சொல்லலாம் டெஃபினட்டாக.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே போய் ஒரு 2 hours வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ செப்டம்பர் 20th வந்து ரிலீஸ் ஆக போகுது.
அந்த வீக்கெண்ட்லாம் வந்து எல்லாருமே இந்த படம் பார்க்கணுன்ட்டு my best wishes.
நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு இன்னும் 4-5 படங்கள் வருது, எல்லா படமும் பாருங்க.
So sweet.
கண்டிப்பாக இந்த படமும் பிடிக்கும், அந்த படமும் எல்லா படமும் சக்ஸஸ் ஆகணும்னு நான் ஒரு, ஏன்னா அதெல்லாம் ஒரு எல்லாமே வந்து ஒரு இந்த பட்ஜெட் படங்கள் தான். ஸோ கண்டிப்பாக கம்மி பேர் பார்த்தாலும் ஹிட் ஆயிர மாதிரியான படங்களாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே போய் பார்த்தே ஆகணும்னு இல்லை, பட் எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அன்றைக்கி கூட ரிலீஸ் ஆகிற எல்லா படமும் ஹிட் ஆகணும், இதுவும் ஹிட் ஆகணும்.
கண்டிப்பா. So keep doing what you doing and thank you so much. Best wishes.
God bless you.